DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று குறிக்கோள்களை இலக்காக கொண்டு செயற்படுதலின் முக்கியத்துவத்தை உணர்த்துகின்ற ஒரு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். எங்களுக்கு தெரியும், அந்த நாடுகளிலே முன்பு போர் நடைபெறுவது தெரியும். அந்த வகையிலே ஒரு அயல் நாட்டுடன் போர் புரிந்து அந்த அயல் நாட்டு இளவரசனை சிறைப்பிடித்து கொண்டு வந்து ஒரு பேரரசன் முன் நிறுத்துகின்றார்கள். அந்த பேரரசன் அந்த சிறுவனை, அந்த இளவரசனை பார்க்கும்போது அவன் அமைதியாக எந்தவித சனலமும் இல்லாமல் தான் ஒரு வீரனுக்குரிய ஒரு மிடுக்குடன் அந்த பேரரசன் முன் நிற்கின்றார். அந்த பேரரசனுக்கு அந்த இளைஞனை பார்த்ததும், அயல் நாட்டு சிட்ட பார்த்ததும் அவனுக்கு அந்த ஒரு முகத்திலே ஒரு கருணை ஒன்று, அவருடைய மனதிலே ஒரு தந்தைக்கே உரித்தான கருணை ஒன்று ஏற்பட்டது. ஆகவே அவர் சொல்கின்றார் அந்த இளவரசனை பார்த்து, உன்னை நான் கொன்று விடலாம், ஆனால் உன்னுடைய முகம், உன்னுடைய எதிர்காலத்திலே நீ ஒரு சிறந்த ஒரு வீரனாக, சிறந்த நல்ல ஒரு அரசனாக வருவாய் என்பதை எனக்கு காட்டுவதால் நான் உனக்கு ஒரு சின்ன ஒரு போட்டி மாதிரி ஒன்று வைக்கின்றேன். நீ அதிலே சரியான முறையில் வெற்றி பெற்றாயானால் நான் உன்னை உயிருடன் விட்டு விடுகின்றேன், அல்லது என்னுடைய வீரர்களால் நீ கொல்லப்படுவாய் என்று சொல்கின்றார். அவர் அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்ட அந்த இளவரசன் நிபந்தனை இதுதான், ஒரு கிண்ணத்திலே முக்காவாசிக்கு மேல் தண்ணி கொடுக்கப்படுகின்றது. அந்த தண்ணியை ஒரு மைல் தூரத்துக்கு இவர் ஒரு துளி கூட கீழே விழாமல் சிந்தாமல் கொண்டு போக வேண்டும். இவருடைய ரெண்டு பக்கத்திலும் அந்த வாள் அணிந்த அந்த போர் வீரர்கள் இவர் ஒரு சொட்டு தண்ணீரை ஊற்றினாலும் அவரை கொல்வதற்கு தயாராக வந்து கொண்டிருப்பார்கள். ரெண்டு மரங்களுமே வீதியோரத்தில் பொதுமக்கள் நிறைந்திருப்பார்கள். இவர்களுடைய ஆரவாரத்துக்கு மத்தியில் தான் அவர் செல்ல வேண்டும். அவர் அந்த தானதை செய்கின்றேன் என்ற துணிவுடன் அந்த இளவரசன் அந்த பாத்திரத்தை கையில் எடுக்கின்றார். ஆனால் ஒரு மணித்தியாலத்துக்குள் ஒரு மைலை கடக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய அந்த நிபந்தனை. ஆகவே இவர் அந்த தண்ணியுடன் நடக்கின்றார். வீதியோரங்கள் இருந்த மக்களினுடைய குரல்கள், சில பேர் அவர்களை வாழ்த்துகின்றார்கள், சில பேர் அவர்களை துர்வார்த்தைகளால் பேசுகின்றார்கள். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு ரெண்டு அங்கால் திரும்பினால் இங்கால் திரும்பினால் உறைவாளை எந்த நேரம் அவரை கொல்லலாம் என்ற தயாராக இருக்கின்ற போர் வீரர்கள், இவர்களுக்கு மத்தியில் இவர் எதையும் சிந்திக்காமல் அந்த தண்ணி பாத்திரத்துடன் நடக்கின்றார். நடந்து அவர் தன்னுடைய இலக்கை அடைந்து முடித்து விட்டார். அப்பொழுது அங்கே வந்த அந்த அரசன் இந்த இளைஞனை பாராட்டிவிட, பக்கத்து நாட்டு இளவரசனை பாராட்டியதுடன் சொல்கின்றார், இப்பொழுது உனக்கு நான் ரெண்டு சந்தர்ப்பம் தருகின்றேன். ஒன்று, உன்னை போற்றியவர்களை, உன்னை வாழ்த்தியவர்களை நீ பாராட்டலாம், உன்னை தூற்றியவர்களுக்கு நீ தண்டனை கொடுக்கலாம் என்று சொல்கின்றார். ஆகவே அப்போது அந்த இளைஞன் சொல்கின்றான், என்னை தூற்றியவர்கள் யார் என்று நான் பார்க்கவில்லை, என்னை பாராட்டியவர்களையும் நான் பார்க்கவில்லை, என்னுடைய நோக்கம் முழுவதும் இந்த தண்ணீரை நான் அங்கே கொண்டு போய் செல்ல கொண்டு போய் நான் அந்த இறுதி கட்டத்தை அடைய வேண்டும் என்று யோசித்தேனே ஒழிய, நான் அந்த மற்றவர்களுடைய பேச்சுக்களையோ மற்றவர்களுடைய ஆசிகளையோ நான் காதில் கேட்காமல் நான் நேரே சென்று கொண்டிருந்தேன் என்று சொல்கின்றார். ஆகவே உடனே அந்த அரசன் சொல்கின்றார், உண்மையிலேயே மற்றவர்களுடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்காமல் எங்களுடைய எந்த குறிக்கோளோ அந்த குறிக்கோளை நோக்கி நாங்கள் பயணித்தோமையானால் நிச்சயமாக நாங்கள் அந்த எங்களுடைய இலக்கிலே வெற்றி பெறலாம் என்று கூறினார். குறிப்பிட்டு அவர் சொல்கின்றார், இந்த உலகத்திலே இந்த உடல் இறைவனால் எங்களுக்கு படைக்கப்பட்ட இந்த உடலை நாங்கள் அவருடைய கட்டளைகளை ஏற்று சரியான முறையிலே நாங்கள் செய்வதன் மூலம் நாங்கள் எங்களுடைய வாழ்வினுடைய பயனை அனுபவிக்கலாம் என்று கூறுகின்றார். ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் எப்பொழுதும் எந்த ஒரு விடயத்தை நாங்கள் எடுத்தாலும் எங்களுடைய குறிக்கோள்களில் இருந்து நாங்கள் மாறாமல் எங்களுடைய இலக்கை நோக்கி நாங்கள் பயணிப்போமே ஆனால் வாழ்வில் வெற்றி பெறலாம். எங்களுடைய இலக்கை குலைப்பதற்காக பல தீய சக்திகள் எங்களை சூழ்ந்திருந்தாலும் கூட நாங்கள் அந்த நல்லதை நினைத்து கொண்டு நாங்கள் எங்களுடைய இலக்கை நோக்கி நகர்ந்தோமே ஆனால் வாழ்வில் வெற்றி பெறலாம் என்று கூறி உண்மையிலேயே இந்த இனிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.